Mobile number சொல்லுங்கண்ணா.
Nine double four three one nine two five one nine.
Nine double four three one nine two five one nine. Okay. ஆமாம், தினசரி நம்ம வீட்டுக்கு எத்தனை லிட்டர் பால் வாங்குகிறோம்?
ரெண்டு லிட்டரு தண்ணி.
ஆ, ரெண்டு லிட்டர் கண்டிப்பாக வாங்குறோம், அவ்வளோதான். இல்லை பாருங்க, நான் டூ லிட்டர்னு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம குடும்பத்துக்கு மாதத்துக்கு எவ்வளோ அரிசி வாங்குவோம்?
அது முப்பது கிலோ.
ஒரு முப்பது கிலோ வாங்குவோமா? சராசரி தானே, இருபதோ முப்பது வரும்.
ஆமாம்.
முப் இரு இருபத்தஞ்சு கிலோ போட்டுக்கட்டுமா?
ஆ,
சரி, ரைட், ஓகே. மாதத்துக்கு நம்ம சமையல் எண்ணெய் எத்தனை லிட்டர் வாங்குவோம்?
அது அஞ்சு லிட்டரு தேவை.
அஞ்சு லிட்டர் வாங்குவோம். ஓகே. இப்போ நம்ம சராசரியாக சர்க்கரை எவ்வளோ வாங்குவோம்?
அது மூணு கிலோ.
மூணு கிலோ வாங்குவோம்.
ஆ, ஒன்றரை கிலோ.
ரைட், ஓகே. ரெண்டு கிலோ பதில் போட்டேன். துவரம்பருப்பு எவ்வளோ வாங்குவோம்?
அது நான் ரெண்டரை கிலோ.
Right, okay. சராசரியாக கோதுமை மாவு எவ்வளோ வாங்குவோம்?
கோதுமை கிலோ அது ஆறு ஏழு கிலோ.
அஞ்சு ஆறு ஏழு கிலோ வாங்குவோமா? அஞ்சு கிலோ போட்டுக்கிறேன். போன நம்ம வந்து நம்மளுடைய ஆட்சியில் நம்ம அம்மா முதலமைச்சர் அம்மா இருந்தாங்க, அப்புறம் edappadi ஐயா முதலமைச்சர் இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம இபி பில்லு கட்டணும். இப்போ நம்ம வீட்டில் இபி பில் கட்டி எவ்வளோ கட்டியிருப்போம்?
ஆயிரம் அந்த மாதிரி கட்டி.
ஆயிரம் ரூபாய் கட்டணும். இவ்வளோதான் சப்ஜெக்ட். ஆயிரம் ரூபாய் கட்டணும் ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய்.
ரெண்டு மாதத்துக்கு
கரெக்ட், ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய்.
ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா.
இப்போ ரெண்டு மாதத்துக்கு எவ்வளோ கட்டுறோம்?
இப்போ நாலாயிரம்.
இப்போ நாலு ரூபா.
ஆ, நாலாயிரம். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கட்டுறோம். இப்போ திமுக ஆட்சியில் நாலாயிரம் ரூபாய் பில் கட்டுறோம். ஓகே. வீட்டு வரி, இப்போ இது சொந்த வீடா
இது வாடகை.
வாடகை.
வாடகை வீடு? இப்போ நம்ம சொந்த இப்போ வீட்டு வரி கட்டியிருக்கிறோமா? அங்கே ஊரில் வீடு இருக்குல்ல.
ஆமாம், அங்கே இப்போ அங்கே சன்மான நகர்.
ஆ சார், வீட்டு வரி எவ்வளோ கட்டணும்? போன நம்ம ஆட்சியில் edappadi முதலமைச்சர் இருந்தப்போ வீட்டு வரி எவ்வளோ கட்டியிருப்போம்?
முதல் முதல்லலாம் முந்நூறு முந்நூற்றம்பது.
முந்நூறுரூபா. கரெக்டாக சொல்கிறீங்க, முந்நூறுரூபா கட்டணும். நான் தான் இதில் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறது மட்டும் தான் போடுறேன், முந்நூறுரூபா. இப்போ இப்போ திமுக ஆட்சியில் நம்ம எவ்வளோ வீட்டு வரி கட்டுறோம்? அதே சண்முக நகர் வீட்டுக்கு மூவாயிரம் ரூபா.
இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு வருது.
அப்போ முந்நூறுரூவா கட்டணும், இப்போ மூவாயிரம் ரூபா கட்டிடுவோம்.
சும்மா டபுள் ஆக்கி இருக்கா?
டபுள் மூவாயிரம் ரூபா. டபுள்னா அறநூறுவா இல்லை?
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ மூவாயிரம் ரூபா கட்டுறோமா?
ஆ, இப்போ கூட போட்டிருக்காங்க.
அடேங்க, ஓகே, கடுமை ரைட்டு.
தண்ணி
இப்போ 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 நீங்கள் இப்போ இந்த வீட்டு வரி இது இப்போ சராசரியாக இப்போ நம்ம குடும்பம் அம்மாவுடைய ஆட்சியில் edappadi முதலமைச்சர் இருந்தப்ப ஒரு மாசத்துல எவ்வளோ பணம் இருந்தால் நம்ம நம்ம குடும்பத்தை செலவு சமாளிக்கலாம்?
மாதமா முப்பது ரூபா மினிமம், முப்பது ரூபாய்க்கு குறையாது.
ஆ, மாசமானா நம்ம குடும்ப செலவுக்கு முப்பதினாயிரம். இன்னைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம்?
இப்போ சார் இப்போ டபுள் ஐம்பது.
அறுபது ரூபாயிரம். ஆ, மிடில் கிளாஸ். இப்போ நம்ம ஏற்கனவே தேர்ட்டி தௌசண்ட் முப்பதினாயிரம் ரூபாய் செலவு வருது. இப்போ அறுபதனாயிரம் ரூபாய் செலவு வருது. இப்போ அப்படியே டபுள் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ரைட், இவ்வளோதான் சப்ஜெக்ட். இப்போ இது இது போக இன்னும் ரெண்டு மூணு ரெண்டே கொஸ்டின் தான். இப்போ நம்ம ஆட்சியில், நம்முடைய அம்மாவோட ஆட்சியில், அம்மா காலத்தில், அதுக்கப்புறம் edappadi முதலமைச்சர் இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து இது லேப்டாப் வாங்கினோமா? நம்ம குடும்பத்தில் யாருக்காவது வாங்கினோம், வாங்கியிருக்கோம்ல. ரைட். இப்போ லேப்டாப் வாங்கியிருக்கோமா?
இப்போ இல்லை
இல்லை.
இல்லை வாங்கல.
ஆ அப்ப
அதை வாங்க.
ஆமாம், அப்போ எல்லாருமே வாங்கி.
அம்மா ஆட்சி அம்மா ஆட்சியில் அம்மாவும் கொடுத்தாங்க, edappadi ஐயாவும் லேப்டாப் கொடுத்தாங்க. இப்போ நம்ம லேப்டாப் வாங்கலைல்ல, ரைட்டு.
ஆமாம்.
வாங்கலன்னு கேட்டால் ஆமான்னு வாங்கலன்னு போட்டுருவோம். அப்புறம் நம்ம வீட்டில் யாருக்கா கல்யாணம் நடந்திருக்கும். அப்போ தாலிக்கு தங்கமும் ஐம்பதனாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தோம்.
ஆ வாங்கி இல்லை, முதல்ல வாங்கியிருக்கோங்க.
முதல்ல வாங்கியிருக்கோம்.
முத்துக்கு அவங்க
முத்துக்கு வாங்கினீங்க.
தங்கச்சிக்கு வாங்கணும்.
ஆமாம். அப்போ வந்து எவ்வளோ பணம்? ஐம்பதாயிரம் வாங்கினீங்களா? தாலிக்கு தங்கம் அரை பவுனா ஒரு பவுனா?
ஆமாம். அப்போது அரை பவுன் தான் ஞாபகம்.
ஆ, அம்மா இருந்தப்ப அரை பவுன் கொடுத்தாங்க. edappadi ஐயா வந்து அதை ஒரு பவுன் ஆக்குனாங்க.
நாங்கள் வாங்கினா அரை பவுன்.
அரை நீ வாங்கினது அரை பவுன். இப்போ இப்போ கொடுக்கல, இப்போ அது நமக்கு போச்சு.
இப்போ கல்யாணம்.
அந்த திட்டம் நிறுத்தி நிறுத்திட்டாங்களே. இப்போ ஸ்டே ஸ்டாலின் ஆட்சி அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. இருசக்க ஸ்கூட்டி நம்ம அம்மா ஆட்சி காலத்தில் ஸ்கூட்டி கொடுத்தாங்க, இருபத்தாயிரம் ரூபா மானியம்.
ஆமாம் சார்.
அப்புறம் edappadi ஐயா வந்து ஸ்கூட்டி கொடுத்தாங்க. இப்போ அது ஸ்கூட்டி இல்லை.
அது இல்லை.
நம்ம வாங்கியிருக்கோமா யாராவது ஸ்கூட்டி?
இங்கே
வாங்கல. நம்ம வீட்டில் யாரும் வாங்கல. சரி, ரைட், இல்லை. அதே போல் அம்மா சிமெண்ட் நம்ம ஆட்சியில் அது இப்போ ரைட். இவ்வளோதான் சப்ஜெக்ட், அவ்வளோதான்.
தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஆனால் இப்போ நீங்களே இங்கே பாருங்க, இப்போ இதை உங்களுக்கு அப்படியே கிழிச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
இப்போ நீங்கள் இப்போ நான் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை மட்டும்தான் இந்த மொபைலில் போட்டேன். அப்போ நம்ம ஆட்சியில், அண்ணன் நம்ம அம்மாவுடைய ஆட்சியில் edappadi முதலமைச்சர் இருந்தப்ப என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்குன்றதை நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது மட்டும் தான் போட்டேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்கூட்டி வாங்கலை, நான் அதை போடல. மற்றபடி தாலிக்கு தங்கம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதை நான் போட்டேன். அதே லேப்டாப் வாங்கியிருக்கீங்க, போட்டேன், இப்போ போடல. இது இது வந்து இப்போ நீங்களே இதை பாருங்கள், எவ்வளோ உங்களுக்கு லாஸ்ன்னு பாருங்கள். கீழே அமௌண்ட்டை பாருங்கள்.
இது பாருங்க.
ஆ, கண்ணாடி இருந்தால் நீங்கள் வேணால் கண்ணாடி போட்டுக்கோங்க, போட்டுங்க, கண்ணாடி போட்டு பாருங்க.
அது பதினஞ்சு வருஷத்துக்கு மேல.
ஃபுல்லாக படிங்க. பதினஞ்சு லட்சத்து
பதினஞ்சு இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி.
பதினஞ்சு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி.
அஞ்சு வருஷத்துக்கு.